நாம் நமது கண் ஒளியை பார்த்து பார்த்து உணர்ந்து உணர்ந்து கண்மணி நடுவே ஊசி முனை வாசல் வழி உட்புகுந்து உள்ளே வெட்ட வெளியை பார்ப்பதற்காக செய்யும் தவமே ஞானதவம் என்று Agasthiyar தமது மெய்ஞான சூத்திரம் தொகுப்பில் வெளிப்படையாகவே கூறிவிட்டார். கண்ணில் நின்ற ஒளிபாரு வெளியை பாரு, காலடங்கி ஆடுகின்ற கருவை பாரு, விண்ணில் நின்று பொருள் சொன்ன குருவை போற்று. நீ உள்முகமாய் உணர்வோடு சும்மா இருக்கும்போது வெளிப்பார்வை அடங்கி போகும். இரு கண்ணும் உள்ளே உள்ள உன் கருவாம் உன் உயிரை பார்த்து அதோடு லயிக்கும். இதனைத்தான் விண்ணில் நின்று, அதாவது எல்லாமே வெட்டவெளிதான் என உணர்ந்து அங்கிருந்து உபதேசம் செய்த தீட்சை தந்த குருவை போற்று என்று குறிப்பிடுகின்றார். உன் ஞான சர்க்குருவை எப்போதும் போற்றி பணிந்து தொண்டு செய். குருவினடி பணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம் என்பது அவ்வை குறள். குரு நமக்கு அவர் உயிரை கொடுத்தல்லவா நம் உயிரை நமக்கு உணர்த்துகிறார். நமக்கு இரண்டாவது பிறப்பு தரும் குருவை வணங்காமல் இருப்பது கொடும் பாவமல்லவா? ஞான சத்குருவை சரணடைந்து திருவடி உபதேசம் தீட்சை பற்றிய விவரங்களை அறிந்து ஞானதவம் செய்து மரணமிலா பெருவாழ்வு பெற வள்ளல்யார் டாட் காம் என்ற இணையதளத்தை அன்பர்கள் பார்வையிடலாம்.